ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்தால் என்ன நடக்கும்? செவ்வாய்க்கிழமையில் விசாக நட்சத்திரத்தில் விரதம் இருந்தால் என்ன நடக்கும்? தமிழ் கடவுளான முருகப்பெருமானை நம்பி வழிபடுபவர்களுக்கு அனைத்து விதமான நலன்கள் கிடைக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. முருகப்பெருமானை மற்ற நாட்களில் வழிபடுவதை விட அவருக்குரிய தினங்களில் வழிபடுவதால் அவரின் அருளை நம்மால் பரிபூரணமாக பெற முடியும். முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமையில் அவரை எப்படி வழிபட்டால் முருகரின் பரிபூர்ண அருள் அனைத்து விதமான துன்பங்களில் இருந்து நாம் விடுபடலாம். முருகப்பெருமானுக்கு கடைபிடிக்கப்படும் முக்கியமான விரதங்கள்ல ஒன்றுதான் செவ்வாய்க்கிழமை விரதம். இது முருகனின் அருளை பெறவும் செவ்வாய் பகவானின் அருளை பெறவும் உகந்த விரதமாகும். சித்திரை முதல் செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் 15ஆம் தேதி முருகப்பெருமானுக்குரிய விசாகம் நட்சத்திரத்துடன் இணைந்து வருவது இன்னும் கூடுதல் விசேஷம். இந்த நாள்ல முருகப்பெருமான இந்த முறையில் விரதம் இருந்து வழிபட்டால் நாம் கேட்டது நினைத்தது கண்டிப்பாக நடக்கும். கிரகங்களில் மங்களகரமான கிரகம் செவ்வாய். பெயரிலேயே மங்களம் இருப்பதால் செவ்வாய்க்கிழமை அன்று தொடங்கும் செயல்களில் நிச்சயம் நமக்கு வெற்றி உண்டாகும். அதேபோல் மங்களகாரகன் என்கிற பெயர் மட்டுமல்லாமல் செவ்வாய்க்கு பூமி காரகன் என்கிற பெயரும் உண்டு. நவகிரகங்களில் ஒரு மனிதனின் ரத்தம், நோய் எதிர்ப்பு சக்தி, தைரியம், பூமி சம்பந்தமான சொத்துக்கள், செவ்வாய் தோஷம், சொந்த வீடு ஆகியவற்றிற்கு காரகனாக செவ்வாய் பகவான் இருக்கிறார். நவகிரகங்களில் ஒன்றான செவ்வாய் பகவானுக்கு அதிபதி முருகப்பெருமான். அதனால் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், பூமியினால் தீராத பிரச்சனை உள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் படிப்படியாக நீங்கும் என்பது நம்பிக்கை. செவ்வாய்க்கிழமை விரத பலன்கள். முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை. கிருத்திகை நட்சத்திரம் அல்லது விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் அமைந்த இன்று செவ்வாய்க்கிழமை விரதத்திற்கு அதிக பலன்கள் உண்டு. செவ்வாய்க்கிழமையில் முருகனை தொடர்ந்து வழிபட்டு வருபவர்களுக்கு தீராத பிரச்சனைகள் தீரும் என்பது நம்பிக்கை. முருகா என்றால் அனைத்து துன்பங்களும் பறந்துவிடும். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை நினைத்து செவ்வாய்க்கிழமையில் விரதம் இருப்பதால் வருமானம் அதிகரிக்கும், குடும்பம் நிம்மதி, மன நிம்மதி என அனைத்து தேடி வரும். வாழ்க்கையில் ஏற்றம் பெற செவ்வாய்க்கிழமையில் என்ன நினைத்து வழிபாடு செய்கிறோமோ அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். அதோட வாழ்க்கையில் ஏற்றம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையை மாற்றும் சிறப்பான வழிபாடு என்று கூட நாம் இதை சொல்லலாம். ஜாதகத்தில் செவ்வாய் பகவானின் நிலை சரிவர அமைய பெறாதவர்கள், செவ்வாய் பகவானின் அம்சம் கொண்ட முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையில் விரதம் இருந்து வழிபட நன்மைகள் பல உண்டாகும். முருகப்பெருமானுக்கு உகந்த விரதங்கள் என்று 3 விரதங்கள் பிரதானமாக சொல்லப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை விரதம். செவ்வாய்க்கிழமை தோறும் காலையில் குளித்துவிட்டு அருகில் உள்ள முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். பிறகு வீட்டிற்கு திரும்பியதும் வெறும் பால் அல்லது பழச்சாறு மட்டும் அருந்தி விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். கந்த சஷ்டி விரதம், கந்த குரு கவசம் போன்ற முருகப்பெருமானுக்கு உரிய சோஸ்திரங்களை பாராயணம் செய்யலாம். ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை தொடர்ந்து ஜெபிப்பது நல்லது. செவ்வாய்க்கிழமையில் விரதம் இருப்பவர்கள் முருகப்பெருமான் அன்னதான பிரபு என்பதால் இந்த விரத நாட்களில் உங்களால் முடிந்த அளவு அன்னதானம் செய்வது மிகச்சிறந்த பலனை தரும். மாலை 6 மணிக்கு மறுபடியும் முருகன் கோவிலுக்கு சென்று உங்களுடைய வழிபாட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமைகள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதால் தோஷத்தின் பாதிப்புகள் குறையும். செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும். சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு அதை கட்டிக்கொள்ளும் யோகம் உண்டாகும். பூமி சம்பந்தமான சொத்துக்களில் லாபம் உண்டாகும். பய உணர்வுகள் நீங்கி தைரியம் பிறக்கும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து உடல் ஆரோக்கியம் மேம்படும். முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்தால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? கேட்டது கிடைக்க செவ்வாய்க்கிழமை விரதம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.